எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
Tamilnadu காவிரி விவசாயிகள் சங்கத்தின் பொதுச் செயலாளர் பாண்டியன் உள்ளிட்ட நிர்வாகிகள், விவசாயிகள் தஞ்சாவூர் மாவட்ட ஆட்சியர் தீபக் ஜேக்கப்பிடம் மனு அளித்தனர். அதில் மேகதாது அணை கட்ட கர்நாடகாவிற்கு ஆதரவாக காவிரி மேலாண்மை ஆணையக் கூட்டம் தீர்மானத்தை சட்டவிரோதம் என அறிவிக்க வலியுறுத்தி முதலமைச்சருக்கு கோரிக்கை மனு அளித்தனர். பின்னர் அலுவலகத்திற்கு வெளியே ஆணையக் கூட்டத்தின் தீர்மான நகலை தீயிட்டு எரித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் இந்த மேகதாது அணை கட்டும் வரைவு திட்ட அறிக்கையை விசாரணைக்கேற்ற அனுமதி கொடுங்க என கர்நாடகா வலியுறுத்தியதை ஏற்று காவிரி மேலாண்மை ஆணையம் வாக்கெடுப்பு நடத்த முயன்றது. tamilnadu அரசு வாக்கெடுப்பு நடத்தக்கூடாது என்று tamilnadu அரசினுடைய பிரதிநிதி சந்தீப் சக்சேனா மறுப்பை தெரிவித்தாரே தவிர வாக்கெடுப்பில் கலந்து கொண்டு கூடுதல் வாக்கு பெரும்பான்மை வாக்கு வித்தியாசத்தில் மேகதாது அணை கட்டுவதற்கான அனுமதி கேட்டு நமது ஆணையம் மத்திய அரசுக்கு கருத்து கேட்டு அனுப்பிவிட்டது. இதனால் பெற்ற உரிமையை மீண்டும் திமுக அரசு பறிகொடுத்து விட்டது. இனி நாங்கள் அனுமதிக்க மாட்டோம். திமுக அரசுக்கு எதிரான தீவிர போராட்டத்தை களமிறங்குகிற முதல் கட்டமாக tamilnadu முதலமைச்சருக்கு அந்த மேலாண்மை ஆணைய கூட்டத்தினுடைய பதிவு நகல் மினிட் அறிக்கையை இன்றைக்கு மாவட்ட ஆட்சியர் மூலமாக முதலமைச்சருக்கு அனுப்பி நீதி கேட்டிருக்கிறோம். அவர் உண்மை நிலையை தெளிவுபடுத்த வேண்டும். அதை மறுக்கும் பட்சத்தில் தீவிர போராட்டத்தில் களமிறங்க போகிறோம் என்பதை எச்சரிக்கிற வகையில் காவிரி மேலாண்மை ஆணைய கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முனி முடிவின் பதிவு அறிக்கையை தீயிட்டு கொளுத்திருக்கிறோம். உடனடியாக இன்னும் ஒரு வார காலத்திற்குள்ளாக tamilnadu அரசுக்கு எதிராக காவிரி மேகதாது அணையை தடுத்து நிறுத்துவதற்கு சட்ட போராட்டம், மக்கள் போராட்டத்தை தீவிரப்படுத்துவதற்கு அனைத்து கட்சி கூட்டத்தை விரைவில் கூட்ட இருக்கிறோம். அனைத்து கட்சிகளும் அதை பங்கேற்று இந்த சட்ட விரோதமாக சுயநலத்திற்காக மீண்டும் மீண்டும் திமுக அரசு செய்திருக்கிற இந்த அநீதி அநீதியை எதிர்த்து குரல் கொடுக்க உள்ள வாருங்கள்.